வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகத்தோட விஐபி லிஸ்ட் ரொம்ப பெருசு. இந்தியாவை தாண்டியும் இந்த லிஸ்ட் ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்கு. வெளிநாட்டு அதிபர்கள், பிரதமர்கள்ல இருந்து இங்கே இந்தியாவிலையும் எல்லா மாநிலத்தையும் அதிகப்படியான செல்வாக்கை பெற்ற ஒரே ஒரு தமிழ் நடிகர்னா அது நடிகர் திலகம்தான். இந்த செல்வாக்குக்கு உதாரணமா இங்கிலாந்து ராணியான எலிசபெத், அவரோட கணவரான எடின்பரோ பிலிப் இந்தியாவுக்கு வருகை தந்தப்போ அவங்கள சந்திச்சு பேசுற ஒரு வாய்ப்பு இங்க இந்தியாவுல சிவாஜிக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு. அவங்களோட விஐபி லிஸ்ட்ல சிவாஜி எப்படி இடம்பெற்றார், அந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னு விபரமா இந்த வீடியோவில் நாம மேற்கொண்டு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் ஜனவரி மாசம் இங்கிலாந்து நாட்டுக்கான ஹை கமிஷனர் டேனியல் டே அவர்கிட்ட இருந்து அன்னை இல்லத்துக்கு ஒரு போன் வந்துச்சு. சிவாஜியோட தம்பி சண்முகத்தை டேனியல் டே பகல் பன்னெண்டு மணி அளவுல தன்னை வந்து சந்திக்க சொன்னார். லேட் பண்ணாம சரியா அந்த நேரத்துக்கு இங்கிலாந்து நாட்டு ஹை கமிஷனர் ஆபீஸ் போனார் சண்முகம். சண்முகத்தை பார்த்த ஹை கமிஷனர் டேனியல் டே சண்முகத்திடம் கைகுலுக்கி வரவேற்று பேசினார். அப்போ சிவாஜி கணேசனோட பண்பான செயல்கள், நாகரீகமான அணுகுமுறை, தேச சேவைகள் போன்ற பலவற்றை சண்முகத்திடம் ரொம்ப உயர்வா பேசினார் டேனியல் டே. எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா கவனிச்சு கணிச்சு கத்துக்கொள்கிற திறமையையும் தான் கத்துக்கிட்ட விஷயங்களை அடக்கமா அவசியமானா மட்டும் வெளிப்படுத்துற குணத்தையும் பாராட்டினார். அது இல்லாம தன்கிட்ட தைரியமா இங்கிலீஷ்ல பேசின அந்த விஷயத்தையும் தான் வியந்து பார்த்ததாகவும் சொன்னார். சரி மிஸ்டர் சண்முகம், உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டார் டேனியல் டே. சண்முகமும் அமைதியா, நான் எல்எஸ்இல படிச்சுட்டு வந்து அண்ணனோட பட விஷயங்களை கவனிச்சுக்கிறேன்னு சொன்னார். என்ன, லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படிச்சவரா நீங்க அப்படின்னு கேட்டு ஆச்சரியப்பட்டு எழுந்து நின்று சண்முகத்தோட மறுபடியும் கை உலுக்குனார் டேனியல் டே. சண்முகத்தோட ஆங்கில பேச்சுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சார் டேனியல் டே. மிஸ்டர் சண்முகம், நான் உங்களை அழைச்சதுக்கு காரணம் இருக்கு. எங்கள் இங்கிலாந்து ராணி எலிசபெத் மற்றும் எடின்பரோ கோமகன் ரெண்டு பேரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மெட்ராஸ் வர்றாங்க. அன்னைக்கு ராஜாஜி ஹாலில் நடைபெறும் இரவு விருந்துக்கு மெட்ராஸ்ல இருக்கிற சில முக்கியமான விஐபிகளை மட்டும் அழைக்க போறோம். நான் என்னோட சார்பா உங்க அண்ணன் சிவாஜி கணேசனை அந்த விருந்தினர்கள் பட்டியலில் சேர்த்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு சார்பாகவும் அழைக்கப்படுகிற விஐபி லிஸ்ட்லையும் உங்க அண்ணனோட பேர் இருக்கு. அதனால அன்னைக்கு சிவாஜி கணேசனை தயாரா இருக்கும்படியும் வேறு எந்த நிகழ்ச்சியையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த விருந்தில் கலந்து கொள்வது மிகப்பெரிய கௌரவம். எளிதாக யாருக்கும் இந்த கௌரவம் கிடைக்காது என்று சண்முகத்திடம் கூறினார் டேனியல் டே. மிஸ்டர் சண்முகம், நீங்களும் இந்த விருந்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று டேனியல் டே சொல்ல, அதற்கு சண்முகம், நோ மிஸ்டர் டேனியல், என் அண்ணனை எதிலும் முன்னிலைப்படுத்துறதுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியம். உங்கள் அழைப்புக்கு நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பினார் சண்முகம்.
அன்னைக்கு சாயந்தரம் சிவாஜி கிட்ட டேனியல் டேயை சந்திச்சது, பேசினது, இங்கிலாந்து ராணியுடன் விருந்தில் கலந்து கொள்வது பற்றி பேசினார் சண்முகம். சரி மாப்பிள்ளை ஜெமினிக்கு போன் போட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு என்று சண்முகத்திடம் சொன்னார் சிவாஜி. ஜெமினிக்கு விஷயத்தை சொல்ல மறுநாள் வந்து பார்க்கறதா சொல்லிட்டார். மறுநாள் காலை உணவுக்கு சாவித்திரியோட வந்து சேர்ந்தார் ஜெமினி கணேசன். அப்போ ஜெமினி சிவாஜி கிட்ட, மாப்பிள்ள சின்ன மாப்பிள்ள சொன்னார் எலிசபெத் ராணியோட சந்திப்பு இரவு விருந்துன்னு, மாப்பிள்ள இந்த பெருமை யாருக்கும் கிடைக்காதுன்னு சொன்னார். அப்படியா மாப்பிள்ள, என்னோட நண்பர் இங்கிலாந்து நாட்டு ஹை கமிஷனர் டேனியல் டேவும் சரி, நம்ம மாநில அரசாங்கமும் சரி என் பேர் தேர்ந்தெடுத்து இருக்காங்களாம், நீயும் என்னோட வானு ஜெமினியையும் கூப்பிட்டார் சிவாஜி. சந்தோஷம் மாப்பிள்ள, நான் அவசியம் வர்றேன்னு கிளம்பின ஜெமினி சண்முகத்தை பார்த்து, சின்ன மாப்பிள்ள விருந்துக்கு ட்ரெஸ் கோட் என்னன்னு தெரிஞ்சு அண்ணனுக்கு ரெடி பண்ணிடுங்க. சிவாஜி உடனே சண்முகத்திடம், தம்பி மாப்பிள்ளைக்கும் அளவெடுத்து நீயே தயார் பண்ணிடுன்னு சொன்னார். ஜெமினி மேல சிவாஜிக்கு பிரியம் உருவாக காரணமா இருந்தது வெள்ளையத்தேவனா வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல நடிச்சதுதான். ஜெய்ப்பூர் வந்து சேர்ந்துருவேன் உறுதியா சொல்லிட்டு வராம சொல்லிக் கொள்ளாம சிவகங்கை சீமை படத்துல நடிக்க போன எஸ் எஸ் ராஜேந்திரன் மேல இருந்த அதிருப்தி ஜெமினி மேல பிரியமா மாறிச்சு. அன்னைக்கு கூப்பிட்டதும் வந்த ஜெமினி தனக்கு செஞ்ச பெரிய உதவியா நினைச்சார் சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரியும் விருந்துக்குரிய ட்ரெஸ் அணிஞ்சு கலந்துகிட்டாங்க. ராஜாஜி ஹாலில் நடந்த அந்த விருந்து நிகழ்வுல முதல்வர் காமராஜர், நிதியமைச்சர் சி சுப்பிரமணியம், தொழில் அமைச்சர் வெங்கட்ராமன் பலரும் கலந்து கொண்டார்கள். விருந்தினர்கள் ஒவ்வொருவராக இங்கிலாந்து ராணி எலிசபெத்துக்கும் எடின்பரோ கோமகன் பிலிப்புக்கும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்கள். சிவாஜி கணேசனை இங்கிலாந்து அரசர் எடின்பரோவுக்கு தனிப்பட்ட முறையில் England high commissioner Daniel Day அறிமுகம் செய்து வைத்தார். ஜெமினி கணேசனை பிலிப்புக்கு அறிமுகம் செய்து வைத்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எடின்பரோ பிலிப் சிறிது நேரம் சிவாஜியுடன் பேசிவிட்டு ஆற்காட்டு நவாப்பை நோக்கி சென்றார். அப்போது சிவாஜி கணேசனின் தோளை யாரோ தொடுவது போல தெரிய திரும்பி பார்த்தார் சிவாஜி. அப்போது கை நீட்டினார் பெரிய அதிகாரி போல இருந்த ஒருவர். சிவாஜியிடம் கை குலுக்கினார் அவர். அவர்தான் அமெரிக்க நாட்டு தூதரக அதிகாரி தாமஸ் சைமன். மிகவும் மகிழ்ச்சியுடன் அவருடன் கைகுலுக்கிய சிவாஜி அவரிடம் ஜெமினியை அறிமுகம் செய்து வைத்தார். ஹலோ மிஸ்டர் சிவாஜி கணேசன், எப்படி இருக்கிறீர்கள் என்று ஆங்கிலத்தில் கேட்டார் தாமஸ் சைமன். நான் மிகவும் நலமாக இருக்கிறேன், உங்களின் நலம் எப்படி என அழகான ஆங்கிலத்தில் பதில் சொன்னார் சிவாஜி கணேசன். பக்கத்தில் இருந்த ஜெமினி கணேசனுக்கு வியப்பு தாங்க முடியாமல் சிவாஜி கணேசனையே பார்த்தபடி நின்றார். ஜெமினி கணேசனின் வியப்புக்கு காரணம் சிவாஜி கணேசன் ஆங்கிலம் பேசிய முறை. மிஸ்டர் சிவாஜி கணேசன், இங்கிலாந்து ராணியின் விருந்தினராக வருகை தந்திருக்கும் தாங்கள் விரைவிலேயே எங்கள் அமெரிக்க நாட்டின் அரசாங்க விருந்தினராக அழைக்கப்பட இருக்கிறீர்கள் என்றார் தாமஸ் சைமன். அப்படியா, மகிழ்ச்சி, அந்த நாளை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என்று பதில் சொன்னார் சிவாஜி கணேசன். சிவாஜியின் அமெரிக்க விஜயம் அதற்பின் நடந்த ஒரு வரலாறு.
ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து மூன்றாவது வகுப்பு கூட முடிக்காமல் நடிப்பு மேல் கொண்ட கலை தாகத்தால் மட்டுமே நாடக மன்றங்களில் நடிக்க ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் சினிமா உலகில் நடிகர் திலகம் புகுந்த பின்னால் பத்து வருடங்களில் உலக வல்லரசுகள் தங்களின் விருந்தினராக கொண்டாடிய கௌரவம் பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை நினைத்து ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவை பற்றிய கமெண்ட்டுகளை உங்களிடம் இருந்து ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.